எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம இந்த நெஞ்சு விடு தூது அப்படிங்கிற அந்த ஒரு நூலில் இறைவனுடைய பெருமையை பற்றி இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அதுக்கான பாடல். காட்சியான் காட்சிக்கும் காணான் கலைஞான ஆட்சியான் ஆட்சிக்கும் ஆயினான் சூழ்ச்சியான் பாரும் திசையும் படர் ஒளியாலே நிறைந்தான் தூறும் தலையும் இலா தோன்றலான் வேறாகி வித்தாகி வித்தின் விளைவாகி மேவுதனு சத்தாகி பூதங்கள் தானாகி சுத்த வெறுவெளியாய் பாழாய் வெறும் பாழுக்கு அப்பால் உருபொருளாய் நின்ற ஒருவன் அப்படின்னு இங்கே பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய தெளிவுரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எண்ணிக்கையால் அளந்து அறிய முடியாத உயிர்களுக்கு, இப்போ எண்ணிக்கையால் நம்ம அளக்கவே முடியாது, இந்த எண்ணற்ற உயிர்கள் அப்படின்னு சொல்லுது சைவசித்தாந்தம். அப்போ இந்த எண்ணிக்கையால் அளந்து அறிய முடியாத அந்த உயிர்களுக்கு, இப்போ நம்ம உடல்கள் வந்து 84 லட்சம் யோனி பேதங்கள் இருக்குது. ஆனால் அந்த உயிர்கள் வந்து நம்ம எண்ணவே முடியாது, எண்ணற்ற உயிர்கள் அப்படின்னு வரும். அப்போ இந்த எண்ணிக்கையால் அளந்து அறிய முடியாத உயிர்களுக்கு அவற்றின் பக்குவத்திற்கு ஏற்ப காட்சி அளிக்கும் தன்மையை உடையவன் சிவபெருமான். அப்போ இந்த உயிரினுடைய பக்குவம் என்ன அப்படிங்கிறது இவன் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நாம் நம்மளே சொல்லிக்கிடுவோம், இல்லை இல்லை நான் பக்குவப்பட்டம்பா இந்த வாழ்க்கையில், இது எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சுப்பா அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த உயிரினுடைய பக்குவம் என்பது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நமக்குள்ளே இன்னும் அந்த ஆணவ மலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இல்லை இல்லை நான் வந்து என்கிட்ட அந்த அகங்காரம் கிடையாது, ஆணவம் கிடையாது அப்படின்னா நம்ம சொல்லிப்போம். ஆனால் நமக்குள் அந்த உயிர்க்குள் இருக்கக்கூடிய அந்த பக்குவத்திற்கு ஏற்ப அந்த காட்சி அளிக்கும் தன்மையை உடையவன் சிவபெருமான். அப்போ அந்த உயிர் பக்குவம் யாருக்கு அடையுதோ அவனுக்கு தான் அவர் குருவாக வந்துடுறாரு இல்லைங்களா? அப்போ அந்த அவனுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்போ காட்சி அளிக்கக்கூடிய அந்த தன்மையை உடையவன் சிவபெருமான். அப்போ தன்முனைப்பால் அவனை காண்பதற்கு முயல்பவர்களின் காட்சிக்கு அரியவன். அப்போ யார் தன்முனைப்பால் நான் அவனை கண்டுபிடிச்சிருவேன். இப்போ திருமாலும் அந்த பிரம்மனும் வந்து அடிமுடி காண போனாங்க இல்லையா, பார்க்க முடிஞ்சுதா? இல்லை. அப்போ அது மாதிரி தன்முனைப்போடு அவனை காண்பதற்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னாலும் அவன் காட்சிக்கு அரியவன். நம்ம அவனால் அவனை பார்க்க முடியாது, ஏன்னா அவனுக்கு உருவமும் இல்லை, அவன் வந்து நிர்குண வடிவினன் இல்லையா? அப்போ அவன் காட்சிக்கு அரியவன். உலகில் உள்ள அனைத்து கலை உணர்வுகளையும் ஆளும் அந்த தகைமை உடையவன். அப்போ உலகில் இருக்கக்கூடிய அனைத்து கலை உணர்வுகளையும், 64 கலைகள் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த கலை உணர்வுகளை எல்லாத்தையுமே ஆளக்கூடிய தகைமை உடையவன் அப்படின்னு இறைவனுடைய பெருமையை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ எண்ணிக்கையால் அளந்து அறிய முடியாத உயிர்களுக்கு அவற்றின் பக்குவத்திற்கு ஏற்ப காட்சி அளிக்கும் தன்மையை உடையவன் சிவபெருமான். தன்முனைப்பால் அவனை காண்பதற்கு முயல்பவர்களின் காட்சிக்கு அவன் அரியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகில் உள்ள அனைத்து கலை உணர்வுகளையும் ஆளும் தகைமை உடையவன். அப்போ இந்த உயிர்கள் நுகரும் இந்த மாயா காரியங்கள் அனைத்தையும் மாயையிலிருந்து தோற்றுவித்தவன். அப்போ நாம் நுகரக்கூடிய இந்த மாயா காரியங்கள் இது எல்லாமே மாயையிலிருந்து தான் படைக்கப்பட்டிருக்கு. தனு கரண புவன போகம் எல்லாமே இந்த மாயையிலிருந்து தான் தோற்றுவிச்சிருக்கான் இல்லைங்களா? அப்போது இந்த உயிர்கள் நுகரும் மாயா காரியங்கள் அனைத்தையும் மாயையிலிருந்து தோற்றுவித்தவன். இந்த மாயை சிவபெருமானின் வைப்பாற்றல், அதாவது பரிக்கிர சக்தி, பரிக்கிரக சக்தி. அப்போ அந்த மாயை அப்படிங்கிறது இறைவனுடைய சக்தி தான், சரிங்களா? அது என்ன அப்படின்னா பரிக்கிரக சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாயை சிவபெருமானின் வைப்பாற்றல் அல்லது பரிக்கிரக சக்தி ஆகும். எனவே உயிர்கள் நுகரும் பொருட்கள் அனைத்தையும் அவனே ஆட்சி செய்கிறான். அப்போ அவனுடைய சக்தி மாயைங்கிறது சிவபெருமானுடைய வைப்பாற்றல் அல்லது பரிக்கிரக சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உயிர்கள் நுகரக்கூடிய பொருள் அனைத்தையுமே அவனே ஆட்சி பண்ணுறான். அதுக்குள்ளே அவன் இருக்கான். அவன் சக்தி, அந்த சக்தி வந்து எல்லா படைப்புலேயும் இருக்குது, சரிங்களா? அப்போ எல்லாத்தையும் அவன் ஆட்சி பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உயிர்கள் நுகரும் பொருட்கள் அனைத்தையும் அவனே ஆட்சி செய்கிறான். அப்பொருட்களால் வாழும் உயிர்களையும் அவனே ஆள்கிறான். நம்மளையும் அவன் தான் ஆளுதான், சரிங்களா? அந்த பொருட்களால் வாழக்கூடிய, அந்த பொருட்களை உபயோகிக்கக்கூடிய நாம் இந்த மனித உயிர்கள்னு வச்சுக்கோங்களேன், உயிர்களையும் அவன் தான் ஆள்றான். இப்போ எல்லாவற்றையும் வந்து இந்த படைப்பு மொத்தத்தையுமே அவன் தான் ஆள்றான். ஏன்னா அந்த படைப்புக்குள்ளே அந்த படைப்பை வந்து மாயைங்கிற சக்தியிலேருந்து படைச்சிருக்கான். அந்த மாயைங்கிறது அந்த சிவபெருமானுடைய வைப்பாற்றல் அல்லது பரிக்கிரக சக்தி. அப்போ எல்லாவற்றுக்குள்ளும் அவனுடைய சக்தி இருக்கிறதுனால அவன் தான் ஆள்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவற்றை எல்லாம் ஆள்பவன் ஆயினும் இவற்றில் சிறிதேனும் தோய்வு இன்றி இருக்கும் சூழ்ச்சித்திறன் கொண்டவன். இப்போ இவ்வளோத்தையும் ஆள்றான்ல, ஆனால் அவன் அதோட போய் தோயிறானா, சேர்ந்துக்கிறானா, அவனுக்கு ஏதாவது பாதிப்பு வருதானா? கிடையாது. ஆனால் ஏன்னா அவனுடைய சக்தி தான் வந்து கலந்துருக்கே ஒழிய அவன் கலக்கலை, அவன் தனியாக தான் இருக்கான். அவன் தனித்தன்மை வாய்ந்தவன் இல்லைங்களா? அப்போ இவற்றை எல்லாம் ஆள்பவன் சிவபெருமான் ஆயினும் இவற்றில் சிறிதேனும் தோய்வின்றி இருக்கும் சூழ்ச்சித்திறன் படைத்தவன், சூழ்ச்சித்திறன் உடையவன் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அது சரி. இப்போ பூவுலகம் எங்கும் எட்டு திக்கும் கீழும் மேலும் சஞ்சரிக்கும் சூரியன் சந்திரன் நெருப்பு முதலிய அந்த ஒளிகளுக்கு தான் ஒளியுமாய். அப்போ இந்த பூவுலகம் எல்லா படைப்பு மொத்தமேன்னு சொல்லியாச்சு. படைப்பு மொத்தத்திலையுமே அவனுடைய ஆற்றல் தான் இருக்குது, அவனுடைய சக்தி இருக்குது, அல்லது மாயைங்கிற அவனுடைய சக்தி உண்டு படைச்சிருக்கான், அதனால் எல்லாத்தையும் அவன் ஆள்றான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சூரியன் சந்திரன் எல்லாத்தையுமே அவன் தானே படைச்சான் இல்லைங்களா? அப்போ இந்த பூவுலகம் எங்கும் எட்டுத்துக்கும் கீழும் மேலும் சஞ்சரிக்கும் அந்த சூரியன், சந்திரன், நெருப்பு முதலிய ஒளிகளுக்கு தான் ஒளியுமாய், அதெல்லாம் ஒளியை கொடுக்கக்கூடியது இல்லையா, லைட்டு, அந்த பிரகாசத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அதுக்கு தான் வந்து அந்த ஒளியாக இருக்கிறான். அப்போ அந்த சூரியன், சந்திரன், நெருப்பு முதலிய ஒளிகளுக்கு தான் ஒளியுமாய் அந்த ஒளி மூர்த்திகளுக்கு ஒளி கொடுத்து வருபவன். அப்போ அந்த ஒளி மூர்த்திகளுக்கு சந்திர பகவான், சூரிய பகவான் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒளி மூர்த்திகளுக்கும் இவன் தான் ஒளியை கொடுக்கான், அந்த லைட்டு இப்போ பிரகாசத்தை கொடுக்குறான். முதலில் நடுவும் முதலும் நடுவும் முடிவும் இல்லாதவன். அப்போ அவன் முதலும் நடுவும் ஆதியும் அந்தமும் இல்லாதவன். ஆனதால தான் அவனை கண்டே பிடிக்க முடியல. அப்போ அந்த முதலும் நடுவும் முடிவும் இல்லாதவன். அப்போ பிற பொருட்களை தோன்றுமாறு செய்யும் சிவபெருமான் தான் தோற்றம் உறாமலே அவற்றை செய்பவன். பாருங்க, அப்போ பிற பொருளை தோன்றுமாறு செய்கிறான், எல்லா படைப்பு பிரபஞ்சம் மொத்தத்தையும் படைக்கான். ஆனால் அவன் உருவம் எடுத்துக்கிட்டானா? இல்லை, அவனுக்கு உருவம் இல்லை. சரிங்களா? அப்போ பிற பொருட்களை தோன்றுமாறு செய்யும் சிவபெருமான் தான் தோற்றம் உறாமலே அதை செய்பவன் அப்படின்னு இறைவனுடைய பெருமையை சொல்கிறாங்க. அடுத்தது தாபரம் சங்கமம் என்னும் இயங்கு பொருள், இயங்கா பொருள் ஆகிய இரு வகை பொருட்களும் தோன்றுவதற்கு, அதாவது இப்போ வந்து தாபரம் சங்கமம் அப்படின்னு ரெண்டு பொருளை சொல்கிறாங்க. தாபரம்னா இயங்கக்கூடிய பொருட்கள், சங்கமம் அப்படிங்கிறது இயங்கா பொருள். அப்படி சொல்லக்கூடிய ரெண்டு வகை பொருட்களும் தோன்றுவதற்கு வேர், வித்து, விளைவு ஆகியவற்றிற்கு நிமித்த காரணனாக இருப்பவன். அப்போ அவன் என்ன அப்படின்னா அந்த வேறு, வித்து, விளைவு மூணுக்குமே அவன் நிமித்த காரணனாக இருக்கிறான். அப்போ நிமித்த காரணம்னா வினை முதற் காரணம், ஒன்று உருவாகுறதுக்கு முதற் காரணம், அந்த வினை முதற் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிமித்த காரணம். இப்போ உயிர்களை பொருந்தி உள்ள இந்த உடல், கரணம், உலகம், போக பொருட்களுக்கு ஆதாரமாய் உள்ள பூதங்கள் முதலானவற்றை தோற்றுவித்து அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாய் இருப்பவன். அப்போ இந்த தனுகரண புவன போகம் இது எல்லாத்தையும் படைக்கிறதுக்கும் ஆதாரமாக இருக்கிறதும் இந்த ஐம்பூதங்கள். இந்த ஐம்பூதங்களையும் அவன் தான் தோற்றுவிக்கான். தோற்றுவித்து அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாய் அவன் நிற்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சுத்தம் என்னும் அபர விந்துவையும் வெறுவெளி என்னும் அபர நாதத்தையும் இப்போ நம்ம வந்து பார்த்துப்போம் இல்லையா, அபர விந்து அபரநாதம்னு சுத்த மாயா தத்துவத்தில் வரும், விந்து நாதம் வரும் இல்லையா, அது வந்து அபரநாதம் அபர விந்து. அப்போ சுத்தம் என்னும் அந்த அபர விந்துவையும் பெருவெளி ஆகிய அந்த அபரநாதத்தையும் பாழாகிய பரவிந்துவையும் வெறும் பாழ் அப்படிங்கிற அந்த பரநாதத்தையும் கடந்து, அதாவது பரவிந்து பரநாதம் அதையும் கடந்து அவன் அதுக்கும் மேலே தான் இருக்கிறான் அவன் இறைவன். சரிங்களா? அப்போ வெறும் பாழாகிய இந்த பரநாதத்தையும் கடந்து இவற்றில் எதிலும் தோய்வு இன்றி நிற்கும் ஒப்பற்ற ஒருவனாய் இருப்பவன் சிவபெருமான். அப்போ நாம் அந்த சுத்த தத்துவத்தில் வரக்கூடிய அந்த சுத்தமாயா தத்துவம், சுத்த தத்துவம் இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய அந்த நாதம் விந்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அபரநாதம் அபரவிந்து. சரிங்களா? அப்போ அதுக்கும் மேலே பரநாதம் பரவிந்து இருக்குது, அதுக்கும் மேலே பெருவெளியில தான் அவன் வந்து இருக்கிறான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ பால் அப்படிங்கிறது என்பது எந்த அந்த பால் அப்படின்னா எந்த பொருளிலும் இறைவன் வந்து சொரூப நிலையில் தோய்வின்றி இருப்பவன் என்பதை குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எந்த பொருளிலும் இறைவன் சொரூப நிலையில் அவன் வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த தோய்வின்றி இருப்பவன். சொரூப நிலைன்னா அவனுக்கு உருவம் இருக்காது, தடத்த நிலையில தான் அவனுக்கு உருவங்கிறது நம்ம சொல்கிறோம். சொரூப நிலை அவனுடைய உண்மையான நிலை என்னதுன்னா அவனுக்கு உருவம் கிடையாது, பேர் கிடையாது, எதுவுமே கிடையாது அவனுக்கு. அப்போ இந்த பால் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்ன, வெறும் பால் ஆகிய அந்த பரநாதத்தையும் அவன் வந்து கடந்து அவன் வந்து எதுலேயும் தோய்வின்றி இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த பாழாகிய பரவிந்துவையும் அந்த பெரும் பாழாகிய பரநாதத்தையும் கடந்து அவன் வந்து எதுலேயும் தோய்வில்லாமல் இருக்கிறான். அப்போ அந்த பால் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இறைவன் சொரூப நிலையை தோய்வின்றி இருப்பவன் அப்படிங்கிறத எந்த பொருளையுமே அவன் வந்து ஒரு உணர்வாக இருக்கான். இப்போ எல்லா படைப்புகள்லையும் அவன் எப்படி இருக்கான்? ஆற்றலாக இருக்கான், அல்லது சக்தியாக இருக்கான், அல்லது உணர்வாக இருக்கான், அல்லது அறிவாக இருக்கான், என்ன வேணால் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கிறான் நமக்குள்ளேயும். எல்லா படைப்புகளுக்குள்ளும் இறைவன் என்பவன் ஒரு ஆற்றலாக அல்லது சக்தியாக அல்லது உணர்வாக அல்லது அறிவாக அவன் இருக்கிறான். அதை தான் வந்து அப்படி இருந்தாலும் அவன் அதில் தோய்வின்றி நிற்கிறான். அதுக்கு அவன் வந்து அவனுடைய சக்தி இருந்தாலும் அவன் அதில் எதுவுமே மிக்ஸ் பண்ண மாட்டான், அவன் கலந்துக்க மாட்டான், அவன் தோய்வு இல்லாமல் நிற்கிறான், அதில் சேராமல் இருக்கிறான். நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமே அவனை சாராது, அவனை பந்தப்படுத்தாது, பற்றாது, என்ன வேணால் அதில் நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்போ இவற்றில் எதிலும் தோய்வின்றி நிற்கும் ஒப்பற்ற ஒருவனாய் இருப்பவன் சிவபெருமான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னா தோய்வின்றி இருப்பவன் என்பதை குறிக்கிறது. இன்மை என்னும் பொருள் குறித்தன்று என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இப்போ இறைவனுடைய பெருமையை பற்றி நமக்கு வந்து இந்த எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த அவருடைய அந்த ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குருவையே இவர் வந்து என்ன அப்படின்னா என்ன நினைக்கிறாருன்னா சிவபெருமானாவே இவர் வந்து நினைக்கிறார். யார்? நம்முடைய இந்த ஆசிரியர் வந்து அவருடைய குரு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குருவவே அவர் என்ன நினைக்கிறாரு, சிவபெருமானாகவே அவர் நினைக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது தன்னுடைய குருவாகவே அந்த குருவை வந்து இறைவனாக அவர் வந்து நினைக்கிறதுனால, அப்பா நீ இப்படிலாம் இருக்கிற அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய குருவை வந்து அவர் சொல்கிறாரு. ஏன்னா சிவபெருமானவே நினைக்கிறதுனால நீ வந்து இப்படிலாம் இருக்கப்பான்னு சொல்லி அந்த குருவை வந்து பெருமைப்படுத்துவதாகவும் இங்கே வந்து நமக்கு காட்டுறாங்க. சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சிவபெருமானவே அவர் வந்து இருக்கிறதுனால அவரை வந்து என்ன எப்படி காமிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பாருங்களேன், இப்போ வந்து ஒரு அளவில்லாத அந்த உயிர்களுக்கு அவற்றினுடைய விருப்பத்துக்கு ஏற்ப காட்சி தருபவனாக இருக்கான். அதே நேரத்தில் தன்முனைப்பு உடையோருக்கு காண்பதற்கு அரியவனாக இருக்கிறான். கலைஞானங்களை ஆட்சிக்கு உட்படுத்துகின்றவனாக இருக்கான். கலைஞானங்களை பெறுகின்ற இந்த உயிர்களை ஆளுகின்றவனாக இருக்கிறான். ஆனால் அதில் தோயாமல் இருக்கிறான், தோயாதவனாக இருக்கிறான். உலகமும் திசைகளும் தன்னுடைய பேரொளியாலே நிறையும்படி செய்கிறான். அடியும் முடியும் இல்லாதவனாக இருக்கிறான். அனைத்திற்கும் வேறாக உள்ளவனாக இருக்கிறான். வித்தாக உள்ளவனாக இருக்கிறான். வித்தினுடைய பயனாகவும் உள்ளவனாக இருக்கிறான். ஓசை முதலியவற்றையும் ஐம்பூதங்களையும் தானாகி காட்டுபவனாக இருக்கிறான். சுத்தம் என்ற அந்த அபர விந்துவையும் வெறுவெளியாகி அந்த அபர நாதத்தையும் பாலாகி பரவிந்துவையும் வெறும்பாலாகி அந்த பரநாதத்தையும் கடந்தவனாக இருக்கிறான். அப்போ சுத்த மாயா தத்துவத்தில் வரக்கூடிய அந்த அபரவிந்துவையும் வெறுவெளின்னு சொல்கிறாங்க அதை, வெறுவெளியாகிய அபரநாதத்தையும் அப்புறம் பாலாகிய பரவிந்துவையும் வெறும் பாலாகிய பரநாதத்தையும் அவன் கடந்தவன். அப்போ அதுக்கும் அங்கிட்டு தான் இருக்கிறான். பரவிந்து பரநாதத்துக்கும் தாண்டி தான் அவன் இருக்கிறான். அப்போ ஆன்மாக்கள் பெறுகின்ற இந்த உண்மை பொருளாய் அவன் வந்து இருக்கிறான். இத்தகைய பெருமைகளை உடையவன் தான் மூல முதல்வன் அப்படின்னு சிவபெருமானு சொல்கிறாங்க. அப்போ இதில் எந்த ஆசிரியர் என்ன சொல்கிறான்னா, தன்னுடைய ஆசிரியராகிய மறைஞான சம்பந்த முனிவரை உமாபதி சிவம் இறைவனாகவே காண்கிறார். சரிங்களா? ஏன்னா குருவாக வந்திருக்கிறார் அவர். அப்போ அந்த குரு வந்து இறைவன் தானே. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, தன் ஆசிரியராகிய மறைஞான சம்பந்த முனிவரை உமாபதி சிவம் இறைவனாகவே காண்பவர். அப்போ ஆசிரியராக எழுந்தருளி வந்த முதல்வனினுடைய பெருமைகளை, அப்பாற்பட்ட தன்மைகளை இப்பகுதியில் நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இந்த பாட்டில் வந்து நமக்கு இறைவனுடைய பெருமைகளை பற்றி நமக்கு இங்கே வந்து எடுத்து கூறுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது இறைவன் பெருமை அப்படின்னு சொல்லி இதற்கான தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க masters. Yes masters, thank you masters.